அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் புகாரி கிதாபின் 5195 இந்த ஹதீஸினை பார்ப்போம். இதனுடைய அறிவிப்பாளர் அபு ஹுரேரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஒரு பெண் தன்னுடைய கணவரின் அனுமதி இல்லாமல் மற்றவரை தன் வீட்டிற்குள் அனுமதிக்கக்கூடாது, தன்னுடைய இல்லத்தில் அனுமதிக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸினை நாம் அமல்படுத்துவோம், ஷேர் செய்வோம் அல்லாஹ்விற்காக. அடுத்தது அலங்கரிப்பது கணவனுக்காக. இது ரெண்டு பேருக்குமே சூட் ஆகும், கணவனுக்கும் மனைவிக்கும். ஒரு ஹதீஸ் புகாரியின் 5245ஆம் ஹதீஸ், ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பாளர். தபுக் போர் முடித்து இந்த சஹாபா வருகிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்துட்டு சொல்கிறாங்க, போர் முடித்து ராத்திரியில் வர்றீங்க, மதீனாவுக்கு வந்திருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கு அப்படியே நீங்கள் போயிடாதீங்க. வீட்டில் உள்ளவங்க வந்து தன்னை அலங்கரிக்காமல், அதாவது தலைமுடியை சீவாமல் ஷேவ் பண்ணாமல் இருப்பாங்க. அதனால் நீங்கள் அப்படியே போயிடாதீங்க. எந்த அளவுக்குன்னா புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ் வருது. இந்த சஹாபாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுராத்திரியில் போகாதீங்க, வீட்டுக்குள்ளே புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஹதீஸினை இன்ஷா அல்லாஹ் நாம் அமல் செய்வோம், ஷேர் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.